Uttar Pradesh மாநிலத்தில் உள்ள ரேபரேலி தொகுதியில் Congress கட்சியின் முக்கிய தலைவரான Rahul Gandhi போட்டியிடுகிறார். Rahul Gandhi க்கு ஆதரவாக ரேபரேலி தொகுதியில் Priyanka Gandhi தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். பிரியங்காவின் தேர்தல் பரப்புரையை கேட்க லட்சக்கணக்கில் மக்கள் கூடுகின்றனர். இந்நிலையில் நேற்று ரேபரேலியில் Priyanka Gandhi இன் பேரணியில் கலந்து கொண்டுவிட்டு வீடு திரும்பிய முதியவர் ஒருவர் விபத்தில் சிக்கி காயமடைந்தார். அதே நாள் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் பல்வேறு இடங்களில் பரப்புரை முடித்து வந்த பிரியங்காவுக்கு முதியவர் அடிபட்ட விஷயம் சொல்லப்பட்டது. சற்றும் யோசிக்காத Priyanka Gandhi அந்த நள்ளிரவிலேயே மருத்துவமனைக்கு சென்று முதியவரை சந்தித்து நலம் விசாரித்தார். முழு சிகிச்சைக்கு நிதி உதவி அளித்து மேற்கொண்டு சாத்தியமான அனைத்து உதவிகளையும் செய்வதாக அவர் உறுதியளித்தார். காந்தி குடும்பம் எவ்வளவு அடக்கமானதாகவும் அக்கறையுடனும் இருக்கிறது என்பதை பிரியங்காவின் இந்த அழகான செயல் காட்டுகிறது. எங்கள் அமேதி மற்றும் ரேபரேலி குடும்பத்துடன் நாங்கள் எப்போதும் நிற்போம் என்று சோனியா காந்தி சமீபத்தில் தான் கூறியிருந்தார். சோனியா காந்தியின் அந்த கூற்றை Priyanka Gandhi நிஜமாக்கியுள்ளார்.
कट फ्रूट वगैरह ये सब दे सकते हैं।
कर देंगे इसको। हम कहे मुआ ले चलो यहाँ मार।
ठीक।
Any issue, doctor, हमें inform करें।